அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியில் தொகுதி உடன்பாடு நிறைவு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலானது தமிழகத்திலும் வரும் மே மாதம் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் பொதுத் தேர்தலை நான்கு அணிகளாக சந்திக்கின்றன. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிடுகின்றன. திமுக கூட்டணியே தமிழகத்தில் வலுவான கூட்டணியாக கூறப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் சென்ற முறை, அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்றிருந்த அனைத்து கட்சிகளும் அப்படியே இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு கட்சி மட்டுமே விலகியுள்ளது. பாரிவேந்தரின் ஐஜேகே கட்சி மட்டும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு சென்றுள்ளது. அதற்கு பதிலாக கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கொங்கு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகள் இணைந்துள்ளன. இது மட்டும் அன்று மனிதநேய மக்கள் கட்சியும் உள்ளது. மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்ற கட்சிகளுக்கு பாராளுமன்ற தேர்தலில் இடங்கள் ஒதுக்கப்படவில்லை. எனவே மனிதநேய மக்கள் கட்சிக்கு தமிழகத்தினுடைய வகுப்பு வாரிய தலைவர் பதவியானது வழங்கப்பட்டுள்ளது. தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு சட்டப்பேரவை தேர்தலில் அதிக இடங்களை ஒதுக்கி தருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. மற்றபடி அனைத்து கட்சிகளுக்கும் இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அவற்றின் அடிப்படையில் சென்ற முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் ஒன்பது இடங்களும் புதுச்சேரியில் ஒரு இடம் என மொத்தமாக பத்து இடங்கள் வழங்கப்பட்டிருந்தது. இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் ஏழு இடங்களும் புதுச்சேரியில் ஒன்று என மொத்தமாக எட்டு இடங்கள் வழங்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு ஆரணி நாடாளுமன்ற தொகுதி, கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி, சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி, கரூர் நாடாளுமன்ற தொகுதி, திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதி, திருவள்ளுவர் தனி நாடாளுமன்ற தொகுதி, கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி என ஏழு நாடாளுமன்ற தொகுதிகள் தமிழகத்திலும் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி ஒன்றும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தென்காசி தனி நாடாளுமன்ற தொகுதி, திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்ற முறை இக்கட்சிக்கு திருப்பூரும் நாகப்பட்டினமும் ஒதுக்கப்பட்டிருந்தது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை மற்றும் தேனி நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்ற முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கோயம்புத்தூர் மற்றும் மதுரை நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. மதிமுகவிற்கு விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி, காஞ்சிபுரம் தனி நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்ற முறை மதிமுகவிற்கு ஒரு ராஜ்யசபா சீட்டும் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறை மதிமுகவிற்கு இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் ஒதுக்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சிதம்பரம் தனி நாடாளுமன்ற தொகுதி, விழுப்புரம் தனி நாடாளுமன்ற தொகுதி என இரண்டு தனி நாடாளுமன்ற தொகுதிகளும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி என மொத்தமாக மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகளுக்கு சென்ற முறை சிதம்பரம், விழுப்புரம் என்ற இரண்டு தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறை பெரம்பலூர் பொது தொகுதி ஒன்று சேர்த்து மூன்று தொகுதிகளாக ஒதுக்கப்பட்டுள்ளது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்ற முறையும் அவர்களுக்கு இதே தொகுதிதான் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. சென்ற முறையும் அவர்கள் இதே தொகுதியில்தான் ஏணி சின்னத்தில் போட்டியிட்டு இருந்தார்கள். மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது மட்டும் அல்லாமல் ஒரு ராஜ்யசபா இடமும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மக்கள் நீதி மய்யம் மற்றும் கொங்கு தேசிய மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் திமுகவினுடைய சின்னத்தில் போட்டியிடுமாறு கூறப்படுவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகளுக்கும் இதே நிபந்தனை திமுக தரப்பில் வைக்கப்பட்டதாகவும், ஆனால் அக்கட்சியினுடைய தலைவர்கள் தங்களின் சின்னத்தில்தான் போட்டியிடுவோம் என்று கூறிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இது பற்றி இவர்களின் நிலை இதுவே எனவும் அக்கட்சியினுடைய வட்டாரங்கள் கூறி வருகின்றது. இதேபோன்று திமுக போட்டியிடும் இருபது நாடாளுமன்ற தொகுதிகள்: வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி, மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி, தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி, ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி, அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி, வேலூர் நாடாளுமன்ற தொகுதி, தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி, கடலூர் நாடாளுமன்ற தொகுதி, கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி, தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி, சேலம் நாடாளுமன்ற தொகுதி, ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி, நீலகிரி தனி நாடாளுமன்ற தொகுதி, பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி, திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி, மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி, நாகப்பட்டினம் தனி நாடாளுமன்ற தொகுதி, திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி, தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி, திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிகள் என இருபது நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. திமுகவின் கணக்கு
இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளிலாவது
திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று இருந்தது. ஆனால் இறுதியில் ஏற்பட்ட தொகுதி உடன்பாட்டில் இருபது தொகுதிகளில் திமுக களம் காண்கிறது. அதே சமயத்தில் கமலஹாசனினுடைய மக்கள் நீதி மய்யம் மற்றும் கொங்கு தேசிய மக்கள் கட்சி இரண்டும் திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவார்கள் என்று கூறப்படுகிறது. இவற்றோடு சேர்த்து திமுகவினுடைய உதயசூரியன் சின்னமானது தமிழகத்தில் இருபத்தி ரெண்டு இடங்களில் போட்டியிடும் என்று தெரிகிறது. திமுகவினுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்று முடிந்ததாக திமுகவினுடைய கூட்டணி பேச்சுவார்த்தையினுடைய தொகுதி பங்கீட்டின் தலைவரான திரு டி ஆர் பாலு அவர்கள் அறிவித்துள்ளார். இந்த விகிதத்தின் அடிப்படையில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் என்று தெரிகிறது.
தற்பொழுது நாடாளுமன்றத்தில் இந்திய அளவில் திமுகவானது மூன்றாவது பெரிய கட்சியாக உள்ளது. முதல் இடத்தில் பாரதிய ஜனதா கட்சியும், இரண்டாவது இடத்தில் காங்கிரஸ் கட்சியும், மூன்றாவது இடத்தில் திமுகவும் உள்ளது. அதாவது நாடாளுமன்றத்தில் அதிக எம்பிக்களை கொண்ட கட்சிகள் என்ற அடிப்படையில் மூன்றாவது இடத்தில் திமுக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலிலும் அதிக இடங்களில் போட்டியிட்டு திமுக வெற்றி பெற்றுவிட வேண்டும். முன்பு போலவே மூன்றாவது பெரிய கட்சியாக இந்திய அளவில்
இருக்க வேண்டும் என்று
திமுக தலைமை விரும்புகிறது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியே தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகள் மற்றும் பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதி என நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்றும் என்றும் கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் தெரிவித்துள்ளது. இதற்கான முக்கிய காரணமாக கூறப்படுவது திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் என்று சொல்லப்படுகிறது. திமுக கூட்டணியில்தான் பலமான கட்சிகள் அமைந்துள்ளதாகவும், எதிர் வரிசையில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலோ அல்லது அதிமுக கூட்டணியிலோ பலமான கட்சிகள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. எப்பொழுதும் போலவே இந்த முறையும் நாம் தமிழர் கட்சி தனித்தே களமாடுகிறது. அதிமுக கூட்டணியில் இதனால் வரையிலும் சொல்லக்கூடிய அளவிற்கு பெரிய கட்சி எதுவும் சேரவில்லை என்றும் கூறப்படுகிறது. திமுக கூட்டணியினுடைய வெற்றிக்கு இது வழிவகுக்கும் என்றும் நம்பப்படுகிறது. நன்றி.